Good morning. காலையில் விடிஞ்சிருச்சு, பொழுது நல்லா இருக்கும் நம்புகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வீடு வந்துட்டு மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிறதுனால இது நாட்டுக்கோழி, கோழி மாதிரியே தெரியுதுங்களா? நாட்டுக்கோழி. நான் கூட முன்னாடி வேறு எதையும் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சித்தி சொன்னாங்க, இது வந்து நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு. இங்கே மயில் கூட இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மயில் வரும்னு சொன்னாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கணும். வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லை.
மயில் 4 மயில் வந்திருக்கு காலையிலேயே. மயில் மேமா ஆ
എത്ര ഉണ്ടായിരുന്നു? അതിന്റെ കുട്ടികളുണ്ടാവും കുറെ.
4 உண்டு.
ഉണ്ടാക്കാം. ഞാൻ കുറച്ച് പട്ടായ ഉണ്ടായിരുന്നു, വെള്ളത്തിട്ട് ഇനിയിപ്പോ നെയ്യ് വെച്ചിട്ട് ഇനിയിപ്പോ വേണ്ട. നാളെ കൂടെ ചപ്പാത്തി ഉണ്ടാക്കാം. എത്ര പട്ടായ ഉണ്ടോ? എത്ര ഉണ്ടായി?
பட்டாணி உண்டோ?
എത്ര ഉണ്ടായിരുന്നു?
டீ போட்டு கொடுத்துட்டேன். அதான் சித்தி உட்காந்து குடிக்கிறாங்க. எங்கள் மாமியாருக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், இப்போ வருவாங்க.
ആ നിൽക്കുകയാണ്. നിങ്ങൾക്ക് ആരും എടുക്കണമെന്നേ ഉള്ളൂ. ചൂടിന്. ചൂടിന് ആരും എടുക്കണമെന്നേ ഉള്ളൂ പറയും. തണുപ്പുണ്ടേ.
എന്താണ് പൊണ്ണു?
டீ குடிச்சிங்களா நீங்கள்?
நான் குடிச்சிட்டேனே.
இந்தடி
குழந்தை காலு சாக்ஸோட
இருங்க, எடுத்துட்டு வந்து தரேன்.
தோசை கொள்ளெல்லாம் போட்டு.
ഇന്ന് രാവിലെ
இட்லி.
കുറച്ച് മാവിരിക്കുന്നുണ്ട്, വേണ്ട.
நிறைய பேர் எங்கள் மாமியாரை தான் கேட்டுட்டு இருந்தீங்க. பாருங்கள், எங்கள் மாமியார் இருக்காங்க. அவங்க வீட்டில் பிஸி, பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது அவங்கள.
கொய்யாக்கா இருக்குது கொய்யாக்கா இருக்குன்னு சொன்னாக்கா நான் இந்த சைடு திரும்பியே பார்க்கல. I am very lazy கேர்ள்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு கொய்யாக்கா வந்திருக்கு. நான் அப்படியே நின்று அப்படியே பார்த்துட்டு இப்படியே வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா இங்கே இவ்வளோ பெரிய கொய்யாக்கா இருக்குது. ஆனால் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது செடியே. பிரிஜிட்டா பிரிஜிட்டா பறிச்சிட்டா? நல்லா செங்காவாக இருக்குது. இந்த டைமில் பறித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்குது.
இது வேற ஒருத்தவங்க வீடு, இது வேற ஒருத்தவங்க நிலம். நம்மளோட தரவாடு வீடு அங்கே இருக்குது, தெரியுதுங்களா? பையனோட வெக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள் இங்கே. அவருக்கு 10 days leave விட்டுட்டாங்க. பாப்பா பிறந்தநாள் வந்து ஃபெப்ரவரியில் வருது. ஸோ நாங்கள் அதுக்கு தான் டிக்கெட் எடுத்திருந்தோம். ஆக்சுவலி ஃபெப் வந்துட்டு ஃபஸ்ட் வீக்கில். சரி, வெக்கேஷனுக்கு வீட்டில் என்ன பண்ணுவார் இவருன்னு சொல்லிட்டு உடனே இங்கே இம்மீடியட்டாக கூட்டிகிட்டு வந்தோம். நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்க டிக்கெட்டுன்னுட்டு. தட்காலில் எடுத்தாங்க ப்ரீமியமில். லாஸ்ட் மினிட்ல தான் கன்ஃபார்ம் ஆச்சு. இவரோட வெக்கேஷனுக்கு தான் நாங்கள் கேரளா வந்திருக்கோம். பாப்பாவோட பிறந்தநாளுக்கும் கண்டிப்பாக வருவோம். ஏன்னா வீட்டில் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோவில் அப்படியே செட்டில்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் ஓடி ஆடி விளையாடி வெக்கேஷனை என்ஜாய் பண்ணட்டோன்னுட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவரும் என்ஜாய் பண்ணுறாரு.
கார்பரேஷன்லேருந்து தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வருது. இன்றைக்கி வந்திருக்கு. அதான் செடிங்களுக்கெல்லாம் நனைக்கிறோம். இதுக்கு நாங்கள் மந்த்லி வேறு சார்ஜ் பே பண்ணுறோம். ஆனால் அப்படி இருந்து கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வருது தண்ணி. அதான் வீட்டில் நனைக்கிறாங்க.
எங்கள் மாமியாரோட வீடு அதுதான். அது தெரியுதுங்களா? ஒயிட்டு இப்போ பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அதுதான் எங்கள் மாமியார் வீடு. 4 மாமியாரும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மாமியார் வீடு இது, செகண்ட் மாமியார் வீடு தரவாடு, தேர்ட் மாமியார் வீடு அந்த சைடில் இருக்குது, ஃபோர்த்து மாமியார் வீடு இங்கே இருக்குது. இதெல்லாம் நான் அப்புறமா போய் எடுக்கணும் பார்க்குறேன். இப்போதைக்கு இது கொஞ்சம் டேயில் வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு மரம்லாம் வெட்டி போட்டு சூழி இதெல்லாம் அடுப்பு கத்தி பற்ற வைக்கிறதுக்கு. எங்கள் மாமியார் வீட்டுது இதெல்லாம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிற கேட்டு இது. ஃப்ரண்ட்டு கேட் அங்கே இருக்குது, இது பேக் சைடு. இதான் மாமியார் வீடு. வாழை மர தோப்பெல்லாம் வச்சுருக்காங்களா. வெயில் வர ஆரம்பிச்சிடுச்சு. வேலை நமக்கு நிறைய இருக்குது.
இது எங்கள் சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு மாவு தோசைக்கு. ஏன்னா நேற்று ஆப்பம் இருந்துச்சுங்களா, சரி நேற்றும் ஆப்பன்றதுனால இன்றைக்கி தோசைக்கு வந்திருக்கு. எங்கள் வந்துட்டு டீ கொஞ்சம் இருந்ததா அது சூடு பண்ணியாச்சு. தோசை சூடாக போயிட்டு இருக்குங்களா. இங்கே ஆல்ரெடி 2 தோசை இருக்கா. இங்கே பாருங்கள் சூடாக ஆப்பமும் இருக்குது, முட்டைக்கறி, தேங்காய் சட்னி அத்தனையும் இருக்குது. அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதுதான். தோசை நான் தான் சுட்டுட்டு இருக்கேன். மாமனாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, லாஸ்ட்டு மாமனாருக்கு. அதனால் சித்தி அங்கே போய் பார்க்க போயிருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்த இட்லி பாப்பாக்காக கொடுத்து விட்டுருக்காங்க. எலியா கொடுக்கணும் இல்லையா, அதனால். காரமாக இருக்குது இந்த சட்னி, தேங்காய் சட்னி. இந்த மிளகா வந்து ரொம்ப காரம். நேற்று வச்ச முட்டைக்கறி அதை சூடு பண்ணி வச்சாச்சு. கூடவே வீட்டில் பழுத்த பனானா அதுவும் இருக்குது. அவ்வளோதான். எங்கள் மாமியார் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போல்லாம் அதிகமாக வரதில்லை, அதனால தான் அவங்கள எடுக்க முடியல. கொஞ்ச நேரம் தான் இங்கே வந்து இருக்கிறாங்க அவங்க.
எங்கள் மாமியார் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. லஞ்சுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது செய்கிறாங்க சித்தி. உருளைக்கிழங்கும் பருப்பு போட்டு வைப்பாங்க இல்லையா, அது கேரளால ரொம்ப ஃபேமஸ். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சித்தி அதை தான் செய்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் கிச்சன். ஆனால் சரி பண்ணிடுவோம் சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். இங்கே வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. எதையோ ஒன்று தேடுறாங்க. இங்கே வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கேன் நான். அடுப்பு வேலை நடக்குது. பாப்பாவை தூங்க வச்சாச்சு. மேமளிச்சோ?
ഇല്ല, ഞാൻ വിളിച്ചില്ല.
ஆ
ഞാനൊരു ഉച്ചപ്പെട്ടെ അപ്പോൾ ഡോക്ടർ എന്താ പറഞ്ഞറിയില്ല.
ஆ ஆ അഡ്മിറ്റിനും തോന്നുന്നുണ്ട്. തന്നെ എന്താ പറഞ്ഞു?
ധന്യ വിളിച്ചിട്ടില്ല, നമ്മ വിളിച്ചില്ല പറഞ്ഞോളൂ.
ആ
എന്നിട്ട് എങ്ങനെയോട് വിളിക്കാത്?
மதிய டைமு பாருங்கள், துணியெல்லாம் காயுதுங்களா, துவைச்சி போட்டாச்சு. எல்லா குடியிலுமே துணியாக தான் இருக்கும் மதிய டைமில். எங்கள் சின்ன மாமியார் கிட்ட பெரிய மாமியார் பேசிக்கிட்டு இருக்காங்க.
അത് ശരി.
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க.
അല്ല, എന്താ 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 ഈ കിഡ്നിയുടെ ടെസ്റ്റ് എടുത്താലും കുഴപ്പമൊന്നുമില്ലല്ലോ.
சமையல் அது சும்மா எல்லாமே மிக்ஸ் பண்ணி வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் போட்டு பருப்பை வச்சுட்டாங்க. இது வந்துட்டு உப்பேரி பண்ணிகிட்ருக்காங்க. பீன்ஸும் அந்த கேரட்டு கோஸ் எல்லாம் போட்டு பண்ணுவாங்க இல்லையா, அது. அங்கே பாருங்கள் சாப்பாடு எல்லாம் வடிச்சிட்டாங்க, பப்படமும் காய்ச்சிட்டாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு இதை நான் வந்துட்டு எங்கள் மாமியாருக்கு போட்டிருக்கேன். அப்படியே தூக்கி தூரம் வைப்போம். என்னென்னு பார்க்கலாமா? வழக்கம் போல் சாப்பாடு இருக்குமா? பொன்னி அரி தான், மட்டரி வைக்கல, சித்திக்கு உடம்பு முடியல, பாப்பா இருக்கிறதுனால ரெண்டு கிட்ஸ் பார்த்துக்கிறதுனால என்னாலே அவ்வளோவா ஹெல்ப் பண்ண முடியல. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. உருளைக்கிழங்கும் பருப்பு போட்டு இந்த குழம்புக்கு பேரே இல்லை. பேரே இல்லைனாலும் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு குழம்பு. என் மாமியார் வீட்டில் கூட இந்த குழம்பு தானா வந்து சொன்னாங்க. இங்கே என்ன குழம்போ அதுதாம்மா அங்கேயும் சொன்னாங்க. அதனால் எனக்கு இந்த குழம்பு பருப்பும் உருளைக்கிழங்கும் போட்டு குழம்பு. இது பாருங்க, கோஸு பீன்ஸ் போடலை, கேரட் போட்டிருக்காங்க. உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டாங்க. சிம்பிளாக அப்படியே தேங்காய் வந்து லைட்டாக தான் தூவி விட்டுருக்காங்க. ஏன்னா சித்திக்கு வந்து நெஞ்சேரி தான், நிறைய தேங்காய் போட்டால் சும்மா பேருக்கு மட்டும் அப்படி காட்டிட்டாங்க. அப்படியே நம்ம மூடிடுவோம். ஐயோ வேந்துருச்சு. இது சுக்கு தண்ணி. இது ஈவினிங்கில் யாராவது குளிக்க எடுப்பாங்க, அநேகமாக நான் தான் எடுப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்க ரெண்டு பேருக்கும். பப்படம், கொஞ்சோண்டு பருப்பு குழந்தைக்கு. இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்சு. இது முதிரா நேற்றுது. இப்போ சாப்பாடு போட்டுகிட்டு இருக்கேன், அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சாப்பாடு போட்டது மூடி வச்சிடுறேன் கடக்கடன்னு. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எடுக்கணும்.
ഞാൻ കടക്കലാരെ കൊണ്ടു കൂടെ കൊണ്ടു നോക്കാൻ പറഞ്ഞു. അതിനാ ഇതിലങ്ങനെ ഇരിക്കണ്ടോ അറിയാം. പക്ഷെ പുതിയ കവർട്ടല്ലേ, ഞാൻ അവിടെ ഇരുന്ന് കാണും.
എവിടെ ഇരിക്കണേ? ആ കടക്കയിലൊന്നും ഇല്ല അമ്മ.
ഈ തൊടിയിൽ ഇവിടെ
ആ മണ്ണിൽ വീണിട്ട് ചവിട്ടിയാ അതിന് മണ്ണിൽ പോയിട്ടുണ്ടാവും.
അവിടെ മണ്ണൊന്നുമില്ല, അവിടെ വെറും കാലിച്ചറക്കല്ല.
ചെറുക്കന് പരിചയം.
എന്താ പകരാതെ കൊണ്ടിട്ട് പകരാതെ എന്താ കളഞ്ഞിട്ട് വരിക?
അവരെങ്ങനെ കളയണമില്ല.
ഞാൻ വീണിട്ടുണ്ടാവുന്ന അറിയാം.
என்னம்மா அவனே செருப்பு போட்டுட்டு போறான் பாருங்களா. அவரும் பெரிய ஆள் ஆயிட்டாரு.
മഞ്ഞുണ്ടാവും കുട്ടി കൊണ്ട് പോരെ.
நான் அப்பவே சொன்னேன் நந்தனை தேட வேண்டான்னுட்டு. காலையில பாத்துக்கலாம்.
ഉണ്ടടാ. കോട്ടരുമോള്.
இன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து கொலுசு போட்டு விட்டோம். கோல்டு தான், தங்கத்தில் அரை சவரனு. மாமியார் தான் போடு, நான் வந்த அன்னிலேருந்து அடம் பிடிச்சி போட்டு விட்டாங்க. போட்ட ஒரு மணி நேரத்துலேயே கொலுசு காணாமல் போயிருச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல. 2 காலில் இருந்தது, ஒரு காலில் மட்டும்தான் இருக்குது, ஒரு காலில் இல்லை. ஸோ கால் சவரன் வரும், 2 கிராமு தொலைஞ்சிருச்சு. நாங்கள் 3 மணிலேருந்து தேடு தேடு தேடுன்னு தேடிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அழுதுட்டேன். அதான் மூத்தார் இப்போ வந்துட்டு ஒரு வேளை நைட்டில் கிடைக்குமான்னு பார்க்குறாரு.